இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா விருச்சகம் பொற்காலத்தை நோக்கி அப்படின்னு வந்து சொல்லலாம். அடித்து தூள் கலப்பி அட்டகாசமாக களமிறங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். விருச்சகத்துக்கு தான் இந்த பலன் சொல்கிறீங்களா, நிறைய வந்து நாங்கள் படுற கஷ்டத்தையே சொல்கிறீங்களே அப்படின்னு புலம்பி தீர்த்த விருச்சகத்துக்கு இந்த மாதம் அதிரடியான திருப்பங்கள் மாற்றங்கள் அப்படின்னு வந்து ஒரு ட்ரைலர் போடலாம். ஒரு ட்ரைலர் டீசர் ஒன்று போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இப்போ விருச்சகம் வெற்றி உங்களுக்கே. நிறைய காத்து கொண்டிருக்கிறோம்.
அப்படின்னு சொல்லலாம்.
எங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு விடியல் கிடையாதா, புலம்பல்கள் தீரும். ஹெட்லைனே அதான், ஹெட்லைன் நியூஸ்னா விருச்சகத்திற்கு இப்போ புலம்பல் தீர்ந்து வீறு கொண்டு வெற்றி நடை போடும். குரு ரொம்ப சிறப்பாக வந்து அமர்ந்து 9ல இருந்து அமர்ந்து அந்த 9ஆம் இடம் தான் வந்து பாக்கியஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லலாம். குரு பூரண சுபர். அப்போ உட்கார்ந்து அவர் பார்க்கக்கூடிய இடம் என்ன, அவர் 5ஆம் பார்வையாக எங்கே பார்க்குறாரு, உறவுகளுக்காக.
அது
ஏன்னா விருச்சகம் அப்படி வந்து ரொம்ப பொசசிவ் ஜாஸ்தி. அதுக்கு சம்மந்தப்பட்டவங்க அது கூடயே அது அரவணைப்புலேயே அதுக்கு கீழே அதை ஒட்டி அப்படியே வந்து இருக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடியது. இந்த காலகட்டம் வந்து அதனுடைய நம்பிக்கையை போயிட்டுட்டா போதும், அதை மாதிரி பாதுகாப்பு கொடுக்குறவங்க யாருமே கிடையாது. அப்பேற்பட்ட விருச்சகத்திற்கு இந்த மாதம் உங்களுக்கு எல்லாமே சூப்பர். 12ல் வந்து சுக்கிரனும் ஆட்சியாகி 10ஆம் அதிபதியும் கூட வந்துறதுனால நல்ல பயணங்கள், நல்லா வந்து ஒரு பொழுதுபோக்கான ஒரு டூராகவும் இருக்கலாம், ஒரு தொழில் சார்ந்த பயணமும் வெற்றியை கொடுக்கும், இல்லை ஒரு ஆன்மீக பயணமுமே அந்த காலகட்டம் போய் உட்கார்ந்து நீங்கள் மெடிடேஷன் பண்ணும்பொழுது விருச்சகம் நல்லா சொல்லணும், நீங்கள் உங்களுக்கு வந்து அளவில்லா பேரானந்தமும் மகிழ்ச்சியும் அடுக்கடுக்காய் நல்ல பலன்கள் அதிர்ஷ்டத்தின் பிடியில் அப்படின்னு சொல்லலாம். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஐப்பசி மாதம் நடைபெறவிருக்கும் பலன்களை வந்து காணவிருக்கிறோம். கோள்களின் சஞ்சார நிலையை வைத்து யாருக்கு வந்து இந்த மாதம் வந்து ஐஸ்வர்யம் பெருகப் போகுது, சாதக பாதக பலன்களை பெறப்போகிறவர்கள் யாருன்னு பார்க்கவிருக்கிறோம். ஐப்பசி மாதம் என்பது நமக்கு Oct 18 முதல் November 16 வரை உள்ள காலங்கள் எடுத்துக்கலாம். சூரியன் வந்து கன்னியிலிருந்து துலாமிற்கு பயிற்சி ஆவதை தான் வந்து நம்ம ஐப்பசி மாதம்னு சொல்கிறோம். 12 ராசிக்கும் தெளிவான பலன்களை காணவிருக்கிறோம். பதிவுக்குள் போகலாம் வாங்க. விருச்சக ராசி விருச்சக லக்னத்திற்கு ஐஸ்வர்யம் தரும் ஐப்பசி மாதம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா விருச்சகம் பொற்காலத்தை நோக்கி அப்படின்னு வந்து சொல்லலாம். அடித்து தூள் கலப்பி அட்டகாசமாக கிளம்புறங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். விருச்சகத்துக்கு தான் இந்த பலன் சொல்கிறீங்களா, நிறைய வந்து நாங்கள் படுற கஷ்டத்தையே சொல்கிறீங்களே அப்படின்னு புலம்பி தீர்த்த விருச்சகத்துக்கு இந்த மாதம் அதிரடியான திருப்பங்கள் மாற்றங்கள் அப்படின்னு வந்து ஒரு ட்ரைலர் போடலாம். ஒரு ட்ரைலர் டீசர் ஒன்று போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இப்போ விருச்சகம் வெற்றி உங்களுக்கே அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு வந்து பிளான்ட்ரி பொசிஷன். மாத ஆரம்பத்திலேயே உங்களுடைய பூரண சுபர் யாரு? குரு பகவான். அவர் வந்து டிரான்சிட்ல பயிற்சியாகி முழு பலத்தோடு ஓடிப்போனவனுக்கு 9இல் குரு அப்படின்னு ஜம்முன்னு பாக்கியஸ்தானத்தில் அமருகிறார். அடுத்து வந்து உங்களுக்கு முக்கால் சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு என்னன்னா 11ல் வந்து நீசமாகி அப்புறம் அவரே வந்து 12லையும் வந்து ஆட்சி நிலையை அடைய போகிறார். ஏற்கனவே சூரியனும் நம்மளுக்கு வந்து 10க்குரியவர் நம்மளுக்கு அந்த இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறாரு. புதன் சுக்கிரன் பரிவர்த்தனையாகி அதுவும் வந்து உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுத்து கொண்டிருக்குது. செவ்வாயும் வந்து ஒரு 10 தேதிக்கு மேலே அவரும் ஆட்சி ஆயிடுவார். இந்த காலகட்டம் ராசி அதிபதியும் வந்து இவ்வளோ நாள் வந்து 12ல இருந்து ஒரு குழப்பம், ஒரு அலைச்சல் திருச்சல், ஒரு விரக்தி இப்படின்னு பலதரப்பட்ட ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு டென்ஷனு, ஒரு ஆங்ஸைட்டி இப்படியெல்லாம் இருந்து கொண்டு வந்து போய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, வந்தார்கள் சென்றார்கள் இப்போது வென்றார்கள் அப்படின்ற மாதிரி விருச்சகத்திற்கு அனைத்தும் வந்து தெரியான சிறப்பான பலன்கள் இந்த மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய காத்து கொண்டிருக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில வந்து ஒரு விடியல் கிடையாதா, புலம்பல்கள் தீரும். ஹெட்லைனே அதான், ஹெட்லைன் நியூஸ்னா விருச்சகத்திற்கு இப்போ புலம்பல் தீர்ந்து வீறு கொண்டு வெற்றி நடை போடும். குரு ரொம்ப சிறப்பாக வந்து அமர்ந்து 9ல இருந்து அமர்ந்து அந்த 9ஆம் இடம் தான் வந்து பாக்கியஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லலாம். குரு பூரண சுபர். அப்போ உட்கார்ந்து அவர் பார்க்கக்கூடிய இடம் என்ன? அவர் 5ஆம் பார்வையை எங்கே பார்க்குறாரு? அவரு நம்மளுக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு பூரண சுபரான குரு நம்மளுக்கு வந்து 9இல் அமர்ந்து ராசி நம்மளுக்கு 3 5 என்ற இடங்களை பார்த்து ரொம்ப தெளிவாக கொடுக்குறாரு. நீ இப்படி போனால், இந்த வழி போனால் உனக்கு வந்து எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பு. ஏன்னா 4இல் இருந்து ராகுவும் 10இலிருந்து கேதுவும் நிறைய வந்து கொடுத்துட்டாங்க. அர்த்தாஷ்டம சனியை விட அர்த்தாஷ்டம ராகுல வந்து நாங்கள் சிக்கிச்சின்னா ஆனோம் அப்படின்ட்டு நிறைய அந்த மன வலி வேதனை விரக்தியின் விளிம்பில் அப்படின்னு கூட சொல்லியிருப்பேன் நான் ஒரு மாதம் பதிவில் வந்து விருச்சிகத்துக்கு. அதுக்கு எல்லாரும் புலம்பி தீர்த்துட்டாங்க, என்னம்மா இந்த சோக கதையே சொல்கிறீங்க, ஒரு நல்ல வார்த்தை நாலு சொல்ல மாட்டீங்களான்னா இப்போ வருது பாருங்க அந்த நல்ல வார்த்தை. நாங்கள் வேணாம் உங்களுக்கு தேவையில்லாத சொல்கிறோம் நான் சொல்கிறேன் அப்படிலாம் கிடையவே கிடையாது. கிரகங்களின் கோச்சார நிலையை வைத்து தான் இது வந்து ஒரு வானிலை அறிக்கை மாதிரி ஒரு பொதுவான பலன்கள். மற்றபடி உங்கள் சுய ஜாதகத்தில் இன்னும் கிரகங்கள்லாம் ஆப்டாக இருந்துச்சுன்னா இந்த பலன்கள் வந்து உங்களுக்கு வந்து கூடவே நடக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நேரத்தில் விருச்சிகத்துக்கு நல்ல தொழில் மாற்றம், நல்ல பிஸ்னஸ் மாற்றம், நல்ல முதலீடுகளை செய்து கொள்ளும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் வந்து நாங்கள் வாழ்க்கையினுடைய அடிமட்டத்தில் இருக்கிறவங்களாம் இப்போ ஒரு படி வந்து மேலே வருவது, நல்லா வந்து ஒரு சிறப்பான வந்து ஒரு தொழில் முன்னேற்றம், உத்தியோக முன்னேற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், மனைவி ஒரு இடத்துல கணவன் ஒரு இடத்துல, இல்லை மனைவி கணவனுக்கு வந்து ஒரு வேலை இல்லை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். புதன் சுக்கிரன் வந்து பரிவர்த்தனைலாம் வந்து ரொம்ப அட்டகாசமான ஒரு நல்ல மாற்றங்களை வந்து உங்களுக்கு கொடுத்துரும். நல்லா வந்து பிஸ்னஸில் வந்து ஒரு டெவலப் பண்ணுறது, நல்ல ஒரு வீடு வண்டி வாகன யோகம், திருமணத்திலலாம் வந்து ஒரு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமையல அப்படின்றவங்களுக்குலாம் இப்போ ஒரு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரியே நல்லா அது அழகுல இருந்து அறிவுல இருந்து நல்லா வந்து ஒரு நல்ல ஒரு பண பொருளாதார வருவாயிலிருந்து உங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்ட்லேருந்து நல்லாயிருக்கும். இந்த காலகட்டம் நல்ல அறிவு பலத்துடன், புத்தி பலத்துடன், ஞான பலத்துடன் இறைவனின் பரிபூர்ண அருட்கடாட்சியம் வந்து உங்களை சுற்றி ஒரு கேடயம் போட்டுரும். ஒரு பாசிட்டிவ் ஆரா நல்ல முகமே வந்து அப்படியே தேஜஸ் ஆகிடும். இது வரைக்கும் வந்து அப்படியே முகம் வந்து கருக்குழிந்து போனவர் கூட விருச்சகம் நல்லா தெளிவாயிடும். இது வரைக்கும் உடல்நிலை குறைபாடு நிறைய வந்து உடல் ஹெல்த் இஷ்யூ தான் பாதிக்கப்படுறாங்க. ஹெல்த் இஷ்யூவும் குடும்ப உறவுகளில் சிக்கல்கள், என் மனைவி என்கிட்ட பேச மாட்டாளா, என் கணவன் என்கிட்ட பேச மாட்டாரா, இல்லை என் குடும்ப உறவுகள் என்னை புரிஞ்சிக்காதா, என் அண்ணன் தம்பி புரிஞ்சிக்க மாட்டாங்களா, எங்கள் அக்கா தங்கச்சி புரிஞ்சிக்க மாட்டாங்களா, இல்லை என்னுடைய ரிலேஷன்ஷிப்பில் என் காதலன் காதலி என்னை புரிஞ்சு நடந்துக்க மாட்டாங்களா அப்படின்னு இந்த புரிதலுக்காக ஏங்கி உறவுகளுக்காக ஏங்கி. ஏன்னா விருச்சகம் அப்படி வந்து ரொம்ப பொசசிவ் ஜாஸ்தி. அதுக்கு சம்மந்தப்பட்டவங்க அது கூடயே அது அரவணைப்புலேயே அதுக்கு கீழே அதை ஒட்டி அப்படியே வந்து இருக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடியது. இந்த காலகட்டம் வந்து அதனுடைய நம்பிக்கையை பெற்றுட்டா போதும், அதை மாதிரி பாதுகாப்பு கொடுக்குறவங்க யாருமே கிடையாது. அப்பேற்பட்ட விருச்சகத்திற்கு இந்த மாதம் உங்களுக்கு எல்லாமே சூப்பர். 12ல் வந்து சுக்கிரனும் ஆட்சியாகி 10ஆம் அதிபதியும் கூட வந்துறதுனால நல்ல பயணங்கள், நல்லா வந்து ஒரு பொழுதுபோக்கான ஒரு டூராகவும் இருக்கலாம், ஒரு தொழில் சார்ந்த பயணமும் வெற்றியை கொடுக்கும், இல்லை ஒரு ஆன்மீக பயணமுமே இந்த காலகட்டம் இருக்கும். இது வரைக்கும் நிம்மதியாக தூங்கலை, சாப்பிடல, ஒரு இது இல்லைன்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் நல்ல ஒரு நிம்மதியான தூக்கம், நல்ல ஒரு தாம்பத்தியத்தில் ஒரு நல்ல ஒரு குடும்ப உறவுல நல்ல ஒரு இணக்கம், இதையெல்லாமே கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் குழந்தைகளை பற்றி தான் ரொம்ப கவலை. இந்த குழந்தை பிரச்சனை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். என் பிள்ளை என் பேச்சை கேட்கல, என் பிள்ளை நான் அவன் சொன்னால் அவனு சொல்கிறான், என்னை எதிரியாக பார்க்குறான், என் பிள்ளையே எனக்கு இப்படி இருக்குமா அப்படின்னு நினச்சவங்களுக்குலாம் அந்த பிள்ளைகள் சார்ந்த கவலைகள் போகும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு இரண்டாவது பிள்ளை, ஒரு குழந்தை பிறந்து ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்றவங்களுக்கு அந்த நாள் கழித்து தாமதமாக இன்னொரு குழந்தை கிடைக்கிறது, அதெல்லாம் வந்து நீங்கள் இது பண்ணிடாதீங்களா. அதெல்லாம் வந்து வேண்டான்லாம் சொல்லிடாதீங்க. அப்படிலாம் பிறக்கிறதுலாம் இறைவனுடைய அனுகிரகம், இறைவனுடைய ஒரு நன்கொடைன்ட்டு அந்த குழந்தையெல்லாம் பெற்றுக்கோங்க. நம்ம அந்த இது கருச்சிதைவு பண்ணுறதெல்லாம் மிகப்பெரிய பாவம், அதெல்லாம் பிரம்மஹத்தி தோஷத்தில் சேர்ந்துடும். இந்த காலகட்டம் விருச்சகத்திற்கு அனைத்து விதமான உங்களுக்கு எல்லாருக்கிட்டையும் இப்போ நம்மலாம் நல்லது நடந்தாலே யார்கிட்டையும் சொல்கிறதுக்கு வந்து சொல்ல பயப்படுறோம். ஏன்னா அதை பார்த்து வந்து சந்தோஷப்படுறவங்க ரொம்ப கம்மியே. எல்லாருக்கிட்டையும் வந்து நான் நல்லா இருக்கேன்னு சொன்னாலே ஐயோ அடுத்த நாள் என்ன ஆகுமான்னு ஒரு அச்சம் வந்துடுது. ஏன்னா அப்படி ஆகிப்போச்சு. நிறைய வந்து ஒரு குறுகிய மனப்பான்மை, ஒரு குறுகிய இதில் தான் வந்து நம்ம பயணித்து கொண்டிருக்கிறோம். அதையெல்லாம் தவிர்த்து இந்த காலகட்டம் நீங்களும் போய் எனக்கு நாலு நல்லது நடந்துன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல், உங்களை சுற்றி ஒரு நாலு நல்லவர்கள் வந்து பயணிப்பது, இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அருமையான கால சூழலை வந்து உங்களுக்கு தரவிருக்குது இந்த கிரகங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ராசி அதிபதி உங்களுக்கு ஆட்சியாகி உங்களுக்கு எல்லாவித யோகங்களையும், அதாவது யோகம் இருக்கும், அதை வந்து ராசி லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கும்போது தான் அதை முழுமையாக பெறுவார். எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையும் கடந்து வருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆக மொத்தத்தில் விருச்சிகத்துக்கு நல்ல தொழில், பொருளாதாரம், பிஸ்னஸ்ஸு, நல்ல வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், பொருளாதார முன்னேற்றம், வழக்கு, வியாஜ்ய, வம்பு தும்புகள் இதெல்லாம் இருந்து வெளிவரக்கூடியது. நீண்ட கால வலி வேதனைகளுக்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு கிடைப்பது, நல்ல வந்து ஒரு மன மகிழ்வு, மன நிறைவான செயல்கள். வயதில் மூத்தவங்களாக இருந்தால் கூட இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல நிகழ்வுகளே, நல்ல பலன்களே அப்படின்னு வந்து சொல்லலாம். இறை வழிபாடு மட்டும் விடாதீங்க. எப்பொழுதும் வந்து முருகர் உங்களுடைய ராசி அதிபதி, அவரை வணங்குவதோட சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு பண்ணுவது, அங்கே போய் உட்கார்ந்து நீங்கள் மெடிடேஷன் பண்ணும்பொழுது விருச்சகம் நல்லா சொல்லணும், உங்களுக்கு வந்து அளவில்லா பேரானந்தமும் மகிழ்ச்சியும் அடுக்கடுக்காய் நல்ல பலன்கள் அதிர்ஷ்டத்தின் பிடியில் அப்படின்னு சொல்லலாம். விருச்சக ராசி லக்னக்காரர்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வரைக்கும் 12 ராசிக்கான வந்து பலன்களை, ஐப்பசி மாதத்துக்குரிய பலன்களை வந்து பார்த்துருக்குறோம். இதில் நான் சொல்லியிருக்க பலன்கள்லாம் 30% நடந்தாலே பெரிய விஷயம். மேற்கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது தான் நம்ம தெளிவாக காணலாம். உங்களுக்கு இந்த பலன்கள் வந்து பொருளாதாரம் சார்ந்து வேகமாக நடப்பெற போகுதா, இல்லை உறவுகள் சார்ந்து திருமணம் குழந்தை பாக்கியத்தை தரப்போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது மட்டும் நம்ம வந்து இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதற்கு கீழ்கண்ட எண்ணை வந்து தொடர்பு கொள்ளுங்க. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.